ராமநாதபுரம் மாவட்ட தொண்டரணி சார்பில் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு ஆதரவற்றோர் பெண்கள் இல்லத்தில் கறி விருந்து மற்றும் போர்வை, பாய் உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்பட்டது. ராமநாதபுரம் மாவட்ட தொண்டரணி சார்பில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு மாவட்ட அமைப்பாளர் பி.டி. ராஜா ஏற்பாட்டில் ராமநாதபுரத்தில் உள்ள ரங்கநாயகி சக்தி சதன் பெண்கள் ஆதரவற்ற இல்லத்தில் உள்ள அனைவருக்கும் கறி விருந்து மற்றும் போர்வை, பாய் உள்ளிட்ட பொருட்கள் நகர்மன்ற தலைவர் ஆர்.கே. கார்மேகம் வழங்கினார். இதில் மாநில விவசாய அணி துணை செயலாளர் குணசேகரன், தொண்டரணி துணைத் தலைவர் செந்தில்குமார், துணை அமைப்பாளர் மதுசூதனன், ஒன்றிய செயலாளர் கே.டி. பிரவீன், உதயநிதி ஸ்டாலின் நற்பணி மன்ற மாவட்ட அமைப்பாளர் கார்த்திக், தகவல் தொழில்நுட்ப பிரிவு கௌதமன் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
வார்டுக்குள்ளே கொடுங்க.
தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இன்று செயலாளர் சட்டமன்ற உறுப்பினர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்று போல் என்றும் பல்லாண்டு சிறப்புடன்.
இல்ல, வாழைப்பழம் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது தானே. அது.